டீசரோட வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற அளவுக்கு வீரதீர சூரன் திரைப்படத்தோட டீசர் குறித்த அப்டேட் தான் இப்போ வெளியாகியிருக்கு. வாங்க என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சித்தா பட டைரக்டர் அருண்குமாரோட டைரக்ஷன்ல விக்ரம் அவருடைய அறுபத்தி இரண்டாவது படமாக வீரதீர சூரன் அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காராம். இரு பாகங்களாக உருவாக்கக்கூடிய இந்த படத்தின் செகண்ட் பார்ட் தான் ஃபர்ஸ்ட் வெளியிட போவதாக தகவல்கள் கூறுகிறது. இந்த படத்துல எஸ் ஜே சூர்யா, சுராஜ் வெஞ்சராமுடு, சித்திக், துஷாரா விஜயன் உள்ளிட்டோர் முக்கிய கேரக்டர்ஸ்ல நடிச்சிருக்காங்களாம். ரியா ஷிபு தயாரித்துள்ள இந்த படத்திற்கு ஜி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காரு. மதுரையை கான்செப்டாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில் வீடியோக்கள் ரசிகர்களிடம் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றதுன்னே சொல்லலாம். ரசிகர்களோட வரவேற்பு பெற்றுள்ள இந்த படம் நெக்ஸ்ட் இயர் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி எப்போ வெளியிட போவதாக படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். படத்தோட டீசர் வெளியீட்டு தேதி படக்குழு தற்பொழுது அறிவிச்சிருக்காங்க. படத்தின் டீசர் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வெளியாக இருக்கு அப்படின்ற டீட்டெயிலையும் கொடுத்திருக்காங்க.